வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பு செல்வமே, நீ செய்யும் முயற்சிகளில் தடைகள் வருகின்றதே என்று கலங்கிக் கொண்டிருக்கிறாய். உன் காரியங்கள் தடைப்பட்டு வந்ததிலும் சில காரண காரியங்கள் உண்டு. நீ செய்யும் காரியங்களின் பலனை நீ அடைகின்றாய். நல்லதும் கெட்டதும் உன் செயல்கள் மூலமே விளைகிறது. நீ முன் செய்த பாவ புண்ணிய பலன்களை இன்று நீ அனுபவித்து கொண்டு இருக்கிறாய். நீ சொல்லாமலே உன் பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நான் அறிவேன். இது இப்படிதான் நடக்க வேண்டும் என்பது ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. அதை நீ நினைத்தாலும் சரி, யார் நினைத்தாலும் மாற்றுவது என்பது இயலாது. ஆனால் என் பிள்ளையான நீ கலங்க தேவையில்லை. ஒன்றை நினைவில் கொள், எந்த மனதில் அன்பும் அக்கறையும் நிறைந்து இருக்கிறதோ அந்த மனம் பிறர் துன்பம் உணரும் தெய்வீகமாகும் என்பதை உணர்வாயாக. யாரை கூறுகிறேன் என்று யோசிக்கிறாயா? இந்த அன்பு நிறைந்த அக்கறை நிறைந்த மனம் கொண்ட என் பிள்ளையான உன்னை பற்றிதான் பேசிக்கொண்டிருக்கிறேன். ஆம் தங்கமே, உன் மனதில் அன்பு நிறைந்துள்ளது, பிறர் மீதான அக்கறை நிறைந்து இருக்கிறது. எத்தனை துன்பங்களையும் துயரங்களையும் நீ பட்டுக்கொண்டிருந்தாலும் பிறர் துன்பப்பட நேர்கையில் அவர்களை காணும் அந்த கணம் உன் மனம் சற்று கலங்குகிறதல்லவா? இந்த தெய்வீக குணத்திற்காகவும் உன் அன்பு நிறைந்த மனதிற்காகவும் நான் உன்னிடம் இன்று பேசிக்கொண்டிருக்கிறேன். அதனால்தான் கூறுகிறேன், நான் உன்னை தேர்ந்தெடுத்துள்ளேன். யாரிடமும் எதற்காகவும் கையேந்தி நிற்பது உனக்கு பிடிக்காதல்லவா? மற்றவர்களை நம்பி வாழ்வது சுயமரியாதை இல்லை என்பதை நீ நினைக்கும் போது என்னிடம் மட்டும் முருகா இதை செய்து கொடு, அதை செய்து கொடு என்று கேட்பதை பார்த்து நிச்சயம் பெருமிதம் கொள்கிறேன். என் பிள்ளையாக உன்னை ஏற்றிக்கொண்டேன். ஆம் பிள்ளையே, நீ எங்கும் எதையும் தேடிச் செல்ல வேண்டாம். யாருடைய தயவும் கேட்டு நிற்க வேண்டாம். உனக்கு என்ன தேவை என்பதை நான் பார்த்து பார்த்து அள்ளி கொடுத்து வாழ வைப்பேன். எதற்கும் பேராசைப்படாமல் உன் தேவையை மட்டும் என்னிடம் கேட்டு நிற்கும் என் பிள்ளையை நான் வாழ வைப்பேன். என் உயிராய் நான் தாங்குவேன். உன்னை உனக்கான நிழலில் வாழ வைப்பேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. உன் வளர்ச்சி என்பது வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகிறது. நம்பிக்கையோடே இரு. யாமிருக்க பயமேன்? வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.